சவாப் சூரத்துல் யாசீன் ஓதி துஆ செய்யப்படும். அதற்கு முன்னாடி சுருக்கமாக சில விஷயங்கள். சஹாபாக்களுடைய நினைவூட்டுதல். படைப்புகளிலே சிறந்த படைப்பு மனித படைப்பு. அந்த மனிதர்களில் மிக சிறந்தவர்கள் நபிமார்கள், ரசூல்மார்கள். அதற்கு பிறகுள்ள அந்தஸ்து பெற்றவர்கள் சஹாபாக்கள். அதிலும் குறிப்பாக பத்ர் சஹாபாக்கள். அல்லாஹு தஆலா சுருக்கமாக சில செய்திகள் குர்ஆன் ஷரீஃபில் அறிவிப்பான். சூரத்துல் ஆலி இம்ரான், வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின், பத்ரில் இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்காக அல்லாஹ் உதவி செய்தான். வஅன்தும் அதில்லா, சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால் அதில்லா, ஜில்லத், மிகவும் குறைவாக. இந்த குறைவான எண்ணிக்கையை தான் அதில்லா என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகிறார். மிகவும் பலகீனமானவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்திற்கு, ஒரு ஜமாத்திற்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய வெற்றியை தந்திருக்கிறார் என்று சொன்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நாம் பார்ப்பது வெற்றி அல்ல. மாளிகைகளை பார்க்கின்றோம், பெரும் பெரும் சம்பாத்தியத்தின் பக்கம் நம்முடைய பார்வைகளும் கவனங்களும் சென்று கொண்டிருக்கின்றன. அது வெற்றிக்கான ஒரு பாதை அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பல விஷயங்கள் சொல்ல வேண்டும், இருந்தாலும் சுருக்கமாக பத்ர் சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், ஒரு ஜமாத் எங்கேயாவது இருந்தால் தொலை வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நபி இல்லாத தருணத்தில் அதுல ஒரே ஒருத்தர் பத்ரி இருந்தார்கள் என்று சொன்னால், பத்ர் சஹாபாக்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள்தான் இமாமத் செய்வார்கள், அவர்கள்தான் இமாமத் செய்ய சொல்வார்கள். அதே மாதிரி கசாவத், ஒரு தீர்ப்பளிக்க வேண்டும். அந்த இடத்துல நிறைய சஹாபாக்கள் இருக்கிறாங்க, ஆனா ஒரே ஒரு பத்ரி இருக்கிறார்கள் சொன்னால் பத்ரில் கலந்தவர் அந்த சஹாபி தான் தீர்ப்பளிக்க சொல்வார்கள்.
அது மட்டுமல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து கேட்டார்கள் நபியிடத்தில், மா தஅத்தூன அஹ்ல பத்ரின் ஃபீக்கும், உங்களில் பத்ர் சஹாபாக்களுடைய அந்தஸ்து என்ன என்று சஹாபாக்களிடத்தில் அவர்களை பற்றி கேட்பதற்காக நபியிடத்தில் வந்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். குர்ஆன்ல முதல்ல அல்லாஹ் சொல்லுவான், ஆயிரம் பேரை அனுப்பினேன், இந்த யுத்தத்திற்காக ஆயிரம் மலக்குகள் அனுப்பப்பட்டார்கள். அடுத்தது இன்னொரு ஆயத்து வரும், தலாசத்தி ஆலாஃபின், மூவாயிரம் மலக்குமார்கள். மூன்றாவது ஆயத்து இறங்கும் ஹம்சத்தி ஆலாஃபின், ஐந்தாயிரம் மலக்குமார்கள். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். என்ன கேள்வி? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வருகை தந்து நபியிடத்தில் கேட்டார்கள், உங்க தோழர்கள் மத்தியில பத்ர் சஹாபாக்களுடைய அந்தஸ்து என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் முதல் தரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சொன்னாங்க. இப்ப பத்ர்ல கலந்து கொண்ட மலக்குமார்கள் எத்தனை? மலக்குமார்கள் ஐந்தாயிரம். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, எல்லா மலக்குமார்களை விட அந்த ஐந்து மலக் ஐந்தாயிரம் மலக்குமார்கள் தான் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள். யோசிச்சு பாருங்க, நமக்கு எவ்வளவோ படிப்பில, சாதாரண படிப்பினை இல்ல. ஐம்பது வருஷம் நான் இமாமா இருந்திருக்கேன், பதில் பதிலியாக முடியாது, ஆக முடியுமா? ஐம்பது வருஷம் தராவி தொழ வச்சிருக்கேன், கொஞ்சம் ஓரமா நின்னுப்பாங்க, கினாரா கடப்பா தேக்கிங்க பாரு. நான் என் தினசே சொல்லிக்கிறேன், நான் வேற ஏதாவது சொன்ன வச்சுங்க, ஏதாவது சொல்லுவான், எதுக்கு என்னஜி? ஆனா ஐம்பது வருஷம் ஹரம் ஷரீஃப் இமாமு, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, பதிலியாக முடியாது. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, அவங்க இல்லைன்னா நம்ம பள்ளிவாசல்ல கிடையாது, மதரசா கிடையாது, மக்தப் கிடையாது, மஸ்ஜித் கிடையாது, தாருலும் கிடையாது. உன்னை என்ன சொல்றது? நான் எழுபத்தஞ்சு மேல போக மாட்டேன், யாருமே கிடையாது. இருக்காங்களா சொல்லுங்களேன். சரி, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நாளை காலையில சண்டை, நாளை விடிந்தால் எத்தனை பேர் உயிரோடு இருப்பாங்கன்னு தெரியாது. தூக்கம் வருமா?
கொரோனால பார்த்துருப்பீங்க, ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டாலே நெருக்கமா கேட்டா பயம் வந்துடும். ஐயோ நம்ம வீட்டுலதான் பிரச்சனையா, இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனைன்னு சொன்னா நம்மளையும் தூக்கி உள்ள போடுவாங்க, அங்கேயும் பரவி இருக்கும், நீனும் உள்ளவா. ஓ, சென்னை விட்டு போனவங்களை நீங்களாம் சென்னை இருந்தீங்க இருந்து பார்க்கணும். எங்க ரிஜிஸ்டர் வண்டி வெளியே இருந்துன்னா புகார் போயிடும். ஜீரோ செவன் இருந்தாலே என்ன அர்த்தம்? கொட்டி வாக்கு ரிஜிஸ்டர்னு அர்த்தம். நடந்திருக்குச்சு. அந்த காரையோ அந்த டூ வீலரையோ பார்த்தா தானா புகார் போயிடும் போலீஸுக்கு. இந்த மாதிரி கொட்டி வாக்கு ரிஜிஸ்டர்ஸ் வண்டி இங்க நிற்கிது, கொரோனாவோட ஒருத்தன் வந்திருக்கான், பார்த்து தூக்கி போடணும். சென்னையில நிறைய இருக்குன்னு காமிச்சாதான் ஃபேமஸா இருக்கும். செய்யாறுல இருக்குன்னு காமிச்சா செய்யார் ஃபேமஸான ஊர் இல்லையே, எப்படி? சரி இருங்க. இந்த மாதிரி நிறைய நமக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கலாம், பாதகமான விஷயங்கள் நடக்கலாம். ஆனா சொல்லக்கூடிய நோக்கம், இந்த மாதிரி அதிர்ச்சியான காலங்கள்ல தூக்கம் வருமா? ஒருத்தர் தவறு செஞ்சிட்டான், நாளைக்கு அவனை கைது செய்ய போறாங்க. அவன் பஞ்சு மெத்தில் தூங்கிட்டு இருப்பான்ல வீட்டுல உட்காந்து, எங்கெல்லாம் தப்பிக்கலாம் ஓடலாம் இருப்பான். பத்ர்ல சஹாபாக்கள் அல்லாஹ் செஞ்ச முதல் நிம்மதி என்ன தெரியுமா? இது யுகஷிக்குமுன் நுஆஸ, அமைதியா தூங்கினாங்க, நல்ல விதமா தூங்கினாங்க. முன்னூத்தி பதிமூணு பேர்ல முன்னூத்தி பன்னெண்டு பேர் தூங்கிட்டாங்க. முன்னூத்தி பதினொன்னு பேர் கூட சொல்லலாம். நிம்மதியான தூக்கத்தை கொடுத்தாங்களா? இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு தீர்வு என்ன தெரியுமா? நீ போய் கேட்டு பாருங்களேன், எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, டாக்டர் ஒன்றும் பண்ண மாட்டான், தூக்கம் வந்து கொடுப்பான், போய் தூங்கி தொலை அப்படின்பான். தூங்காமலே இருந்தா பல நோய் தான் வரும். முடிச்சிட்டு நல்லது செய்ய போறது இல்லை. எவன்லாம் முடிச்சிட்டு இருக்கானோ நல்லது செய்ய போறது கிடையாது. அப்போ தூங்கி தொலைச்சா என்ன ஆவான்? நீயும் நல்லா இருப்ப, மற்றவங்களும் நல்லா நல்லா இருப்பாங்க. அப்படின்னு என்ன பண்ணுவான்? நான் போய் சொல்றது அந்த மருந்து வாங்கி பாருங்க, தூக்கம் மருந்து தான் கொடுப்போம். ஏன்னா தூக்கம் என்பது பல நோய்களுக்கு ஒரு நிவாரணம். நல்லா தூங்கி எழுந்திரிச்சு பாருங்க, காலைல ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிம்மதியை சஹாபாக்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் தூங்கல, சித்திக் அக்பர் திரும்ப திரும்ப வந்து பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் அழுதுகிட்டே இருந்தாங்க, யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீ. இது அநேகமா யா ஹய்யு யா கய்யூம் குர்ஆன்ல மூணு இடத்துல வருது. இதுதான் இஸ்ம ஆதமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. இஸ்ம ஆதம் என்று சொன்னால் இஸ்ம ஆதமுடைய கலிமாக்களை சொல்லி யார் துவா செய்வார்களோ அவர்களுடைய துவா அங்கீகரிக்கப்படும் என்று பல ஹதீஸ் வந்திருக்கு. இஸ்ம ஆதம் என்ன என்று சொன்னால் பல கருத்துக்கள் இருக்கின்றன. அந்த கருத்துக்களில் ஒரு கருத்து யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீ. அது மட்டுமல்ல, ஒரு நாள் முன்னாடியே ரசூலுல்லாஹ் ரவுண்ட் ரவுண்டு போட்டு காமிச்சாங்க. அபூ ஜஹல், உத்துபா, இங்கே தோண்டி பார்த்துறாதீங்க எவனா இருக்கானா, அப்புறம் என்ன வீடு தேடி வந்துருவீங்க. அந்த பக்கம் ரவுண்ட் போட்டு ஷைபா, அந்த பக்கம் ரவுண்ட் போட்டு உக்பத்து இப்னு அபி முஐத். என்ன அர்த்தம்? இவங்கெல்லாம் இங்க கிடப்பாங்க இறந்துன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் கோடிட்டு காட்டினார்களோ அங்கு அந்த சடலங்களை நாங்கள் பார்த்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நமக்கு பதில் வந்தா என்ன பண்ணுவோம்? யார் அறிவிப்பு செய்வாரோ நானே இருக்க மாட்டேன், ஓடிடுவோம். அந்த மாதிரி ஈமான் தான் நம்ம இருக்கோம். நல்ல ஈமான் தானே இருப்பாங்க. ஆனா நம்மள மாதிரி இருக்கிறது நிறைய பேர் துபாய், புரியுதுங்களா? தாடி வச்சவங்க நல்லவனும் கிடையாது, தாடி வைக்காதவங்க கெட்டவனும் கிடையாது. நான் இது எங்கேயும் அடிச்சு சொல்லுவேன், துபாய் நம்ம ஊரு தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் பொய் சொல்லாத நீங்க யாரா சொல்ல முடியுமா? யாரா ஒரு வாரம் சொல்ல முடியுமா நான் பொய் சொல்லலைன்னு? அப்புறம் என்ன, பொய் குணாஹே கபீரா தானே, பொய் பேசுறது பெரும்பாவம் தானே. அப்புறம் என்ன, எல்லாரும் பொய் தான். யாரும் இருந்தா சொல்லுங்க, அவங்க உத்தமன் தான் சொல்லலாம். நான் இல்லை, அல்ல சொல்லுவோம். நான் சொல் நான் போய் சொல்லியிருக்கேன். இதுல வெக்க என்ன இருக்குது? எவ்வளோ பொய்ங்க எத்தனையோ சந்தர்ப்பங்கள் சொல்லியிருக்கோம். ஆ சரி, இந்த இடத்துல உட்காந்து சொல்றீங்கன்னா உண்மை அதானே. உங்களுக்கான பொய் சொல்ல இன்னொரு பொய் சொல்ல முடியுமா? சரி, இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா அற்புதங்களை நிகழ்த்தினான் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? பத்ர் நடந்தே ஆகணும் என்பது அல்லாஹ்வுடைய தீர்வு, அல்லாஹ்வுடைய முடிவு. அவங்க ஆயிரம், இது முன்னூத்தி பதிமூணு. ஆனா எப்படி காமிச்சா தெரியுமா? சஹாபாக்களுக்கு அவங்க குறைஞ்சவங்களா காமிச்சான் அல்லாஹ், அவங்களுக்கு இவங்க குறைஞ்சவங்களா காமிச்சான். உண்மையிலே குறைஞ்சவங்க தான் இவங்க, பதி முன்னூத்தி பதிமூணு. இன்னும் பலகீனமாக அல்லாஹ் காமிச்சான். காரணம், பத்ர் நடந்தே ஆகணும் அல்லாஹ்வுடைய தீர்வு. அப்படி காமிச்சாதான் ரெண்டு பேரும் நாமும் சதபத்தமும் அங்கே இருப்பாங்க, சண்டை நடக்கும். ஹக்கும் பாத்திலும் நீ பிரிக்கக்கூடிய நாள் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான்.
அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்துல சஹாபி கிடையாது, நபியுடைய சிறிய தந்தை, நபிக்கு எதிராக நிற்கிறாங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவுடைய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த கூட்டத்துல இருக்காங்க? ஆப்போசிட்ல இருக்காங்க. எப்படி இருப்பாங்க தெரியுமா? என்னாஜி எப்படி இருப்பாங்க? அவங்க வாழ தூங்கிட்டே இருப்பாங்களா? ஏன் பத்தரை மணிக்கு வந்து ஏழ்மையை பண்ற அப்படிங்களா? சரி, அவங்க சொல்றேன், நான் உங்களெல்லாம் பார்த்தோட பேசவே கூடாது நினைச்சேன். நான் ஃபுல்லா எடுத்து வந்துட்டேன். இது ஜுப்பால கூட சொல்ல முடியாது, இது ஜுப்பால சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற ஏன்னா குர்த்தி அதை இருக்கிறேன்றீங்களா? சரி, வேணாம் வேணாம், இதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். எப்படி இருப்பாங்க தெரியுமா? ஹைட்ல கொஞ்சம் பாருங்க, சரி, ஹைட்ல நம்முடைய மோதினாரோட ஹைட்டா இருப்பாங்க. வெயிட்ல வந்து இன்னும் அதுக்கேற்ற வெயிட்டா இருப்பாங்க. சரி, அந்த மாதிரி ஹைட் வெயிட்டா இருப்பாங்க. அவங்கள கைது செஞ்சு வந்த சஹாபி யார் தெரியுமா? என்ன மாதிரி ஷார்ட்டான ஆளுன்னு வச்சீங்களேன், குள்ளமான ஒரு ஆள், குள்ளமான சஹாபி கைது பண்ணிட்டு வராங்க. யார? அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களை யார் கைது பண்றது? ஆனா யார் ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்துல சிரிச்சிட்டாங்க. கம்முனு இரி, வெக்கமா இருக்கு. அல்லாஹ் அண்ணா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் மேல சத்தியம் நான் தான் யா ரசூலுல்லாஹ். அவர் சொல்றாரு, யாரும் அவர்கிட்ட கேட்டுக்கலாமா? எங்க இவராக கைது பண்ணாரு உங்களை? அவரும் சிரிச்சிட்டாரு. கைதியா இருக்கக்கூடிய எதிரி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரும் சிரிச்சிட்டாரு. இல்ல, எனக்கு முன்னாடி வந்து நின்றது எனக்கு மேல ஹைட்டு வைத்து வெள்ள தலப்பாவோட இருந்தால் அவரை பார்த்து பயந்துட்ட சரண்டர் ஆயிட்ட. யார் அது? அந்த அஞ்சாறு மலக்குமார்ல ஒரு மலக்குமார் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய குதிரையில வந்தாங்க. வெண்மையான தலப்பா கட்டியிருந்தாங்க. அதுதான் நம்மளையும் வெண்மையாவே இருக்க சொல்றாங்க, குழந்தைங்க முடியல. வெண்மையான தலப்பா கட்டியிருந்தாங்க. ஹுனைன் போர்ல கூட மலக்குமார்கள் வந்தார்கள். ஆனால் அங்க வந்து சந்தன நிற தலப்பா கட்டியிருந்தாங்க. சந்தன நிற லைட்டா மஞ்சள் கலந்து. எனவே இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் அல்லாஹ் தஆலா இதுல காமிச்சான்.
யுத்தத்துக்கு முன்னாடி முஸ்லிம்கள் பக்கம் சகதி, அங்க சரியான ஒரு நிலப்பரப்பு, மறுப்பாளர்கள் பக்கம் நல்ல மலை. இந்த சகதி என்ன ஆயிடுச்சு? சரியாயிடுச்சு, அது சகதியா மாறிடுச்சு. விலங்குன்னா பார்த்துங்க, கடற்கரை ஓரத்துல மணல் இருக்குது இல்லையா, அது மாதிரி அவங்க அவங்க பக்கம் ஆயிடுச்சு. கால் வச்சா உள்ள போகும். முஸ்லிம்கள் பக்கம் எப்படி ஆயிடுச்சுன்னா, தண்ணியோட ஒட்டி மணல் இருக்கும், தர மாதிரியே இருக்கும், நடந்து போனா அடையாளம் மட்டும்தான் விழும், நடக்கிறது உள்ள போவாது அதிகமா, அந்த மாதிரி மாறிடுச்சு. அதில் தண்ணீரும் தேவைப்பட்டுச்சு. அல்லாஹ் தஆலா மலையை இறக்கினான் என்பதாக பல விஷயங்களை தஃசீர்களிலும் சரி மற்ற எல்லா விஷயங்களிலும் சரி அல்லாஹ் தஆலா நமக்கு சுட்டி காட்டுவது என்ன தெரியுமா? இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்து கூட சஹாபாக்கள்ல பத்ரீங்களுக்கு இவ்வளோ பெரிய அந்தஸ்து. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்களா போரிட்டீர்கள், ஒமா ரமைத்த இது ரமைத்த, நீங்க நீங்களா அம்பு எய்தீர்கள், வலாக்கின் அல்லாஹ ரமா, அல்லாஹ் தான் எய்தினான். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஒரு கையில மண் எடுத்து போடுவாங்க. இந்த மண் எத்தனை பேருடைய கண்ணில் விழும்? முன்னாடி உள்ளவங்க மேல விழுந்ததா? எல்லாருடைய கண்ணிலையும் விழுந்துச்சு. தூக்கி போட்டதுதான் நீங்க, விழ வைத்தது நாங்க. இந்த ஈமான் நமக்கு வரும் என்று சொன்னால் நம்ம உலகத்தின் பக்கம் இருப்போம். தேவைதான், ரிசுக்கு தேவைதான், இல்லைன்னு சொல்லல. உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு ரிஸ்க் அல்லாஹ் கொடுத்தா. இன்னைக்கு கூட நீங்க மக்கா போனவங்களுக்கு தெரியும் எத்தனை கட்டிடங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு வக்ஃபு செஞ்சிருக்காங்க தெரியுமா? நம்ம என்ன வக்ஃபு செஞ்சிருக்கோம்? யோசிச்சு பாருங்க. எனவே சஹாபாக்களை போன்று வாழ வேண்டும், பத்ரீன்களை போன்று வாழ வேண்டும். அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுமா? நீங்க பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், எனவே இஅமலு மா ஷி'தும், என்ன வேணா செய்யுங்க, நீங்க உங்களுக்கு சொர்க்கவாதி பைத்தியப்பா. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு ஈமானை நமக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யாசின் ஒரு துஆ ஓதிடலாமா? ஆ?